அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்பானவர்களே, வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் இன்றும் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, உலகத்திலே வாழ்வது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. வாழ்க்கை என்றால் என்னவென்று நினைத்து கொண்டாய், வாழ்ந்து பார், அப்போதுதான் உனக்கு தெரியும். இப்படியெல்லாம் அன்றாடம் நம்முடைய செவிகளை வந்து தாக்குகின்றன சிலருடைய சொற்கள். சிலர் வியாபாரத்தை செய்து பார், அப்போ தெரியும் உனக்கு. சிலர் வியாபாரம் செய்வது கூட பரவாயில்லை, ஒருவனிடத்திலே போய் நீ வேலை செய்து பார், அதுவும் முதலாளி கொஞ்சம் சிடுமூஞ்சிக்காரனாக இருந்து விட்டால் தாக்கு பிடிக்கவே முடியாது, எதையாவது ஒரு சிறு தொழிலை செய்து செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று பார்க்கிறேன். சிறு வியாபாரிகளோ எங்காவது வேலைக்கு போய்விடலாமா என்று நினைக்கிறேன் என்கிறார்கள். சிலர் வெளிநாட்டு வாழ்க்கை அதுவல்லவா மகிழ்ச்சியான வாழ்க்கை என்கிறார்கள். சிலரோ அரை வயிற்று சாப்பாடு சாப்பிட்டாலும் மனைவியின் கையால் பிள்ளைகளோடு அமர்ந்து உட்கார்ந்து நாம் சாப்பிட வேண்டும், என்னையா வெளிநாட்டு வாழ்க்கை என்று வெளிநாட்டில் இருப்பவர்கள் இதை விரக்தியாக பேசுகின்றார்கள். மொத்தத்தில் எல்லோருக்குமே வாழ்க்கையின் மீது ஒரு எதிர்மறை பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை என்ன அவ்வளவு சிரமமா? சரி, ரொம்ப சிரமப்படுகிறாய், அதற்காக மரணம் அடைந்து விடலாம் என்று நீ விரும்புவாயா?
ஒரு கதை உண்டு. முஃபீது தாலிபீன் என்கிற ஒரு நூல், நீதி நூல். அது நீதி கதைகள் நிரம்பி இருக்கக்கூடிய நூல். அதிலே ஒரு செய்தி. ஒருவன் விறகு வெட்டி பிழைப்பவன். மரங்களை வெட்டி விறகாக்கி அதை ஊர் முழுக்க சுமந்து சென்று கூவி கூவி விற்பனை செய்தால் அவருடைய வயிற்றுப்பாடு கழியும். ஒரு நாள் அவன் சிரமப்பட்டு ஒரு மரத்தை வெட்டி அந்த மரக்குச்சிகளை எல்லாம் ஒரு கட்டு கட்டி தலையிலே சுமந்து வருகின்ற போது கழுத்து வலி தாங்க முடியவில்லை. அந்த மரக்கட்டுக்களை இன்னொரு மரத்திலே சாய்த்து வைத்துவிட்டு, என்ன வாழ்க்கை இது, மரணம் வேறு வந்து தொலைக்க மாட்டேன் என்கிறது என்று சொன்னானாம். அது மரத்துக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் வந்ததாம். ஐயா வணக்கம், வாங்க போகலாமா என்று. யாரப்பா நீ, போகலாமா என்று கூப்பிடுகிறாயே, என்னை எங்கே கூப்பிடுகிறாய் என்று. அதற்கு இவன் சொன்னானா, நான் தான் மரணம் வந்திருக்கிறேன், மனித உருவத்தில் வந்திருக்கிறேன், போலாமா? மரணம் வேறு வந்து தொலைக்க மாட்டேன் என்கிறது என்றீர்களே என்றானா. அதற்கு இவன், சும்மாவாச்சும் ஒரு கதைக்கு சொன்னால், ஒரு பேச்சுக்கு சொன்னால் இப்படியா மனித உருவத்திலே வந்து நிற்பது என்று புலம்பினான் என்று ஒரு சிறு கதை ஒன்று உண்டு. வாழ்க்கை என்பது சிரமம் என்றே எல்லோரும் பார்க்கிறார்கள். இருக்கலாம், வாழ்க்கை சிலருக்கு சிரமமாக இருக்கலாம். அந்த சிரமத்திலிருந்து விடுபடுவது எப்படி, வாழ்க்கையை எளிதாக வாழ்வது எப்படி? எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் தொண்ணூத்து இரண்டாவது அத்தியாயத்தின் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய மூன்று வசனங்களில் வாழ்க்கையை இலகுவாக எளிதாக வாழ ஒரு அருமையான வழியை சொல்கிறான். சொல்கிறான் பாருங்கள். ஃபஅம்மாமன் ஆழ்தா வத்தகா வசத்தக பில் ஹுஸ்னா. யார் உத பிறருக்கு கொடுத்து உதவுகின்றார்களோ, இரையச்சத்துடன் நடந்து கொள்ளுகிறார்களோ, இன்னும் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வை உண்மை என்று நம்புகிறார்களோ, அவர்களுக்கு ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, எளிதாக வாழ வழிகாட்டுவோம் என்கிறான் இறைவன். மூன்று பண்புகள். இறை அச்சம் வேண்டும், மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்வு உண்டு என்று நம்ப வேண்டும். இல்லை என்றால் நமக்கு இழைக்கப்படுகின்ற துரோகங்களுக்கெல்லாம் உலகத்திலேயே பழிவாங்க வேண்டும் என்று நினைப்போம், வாழ்க்கையிலே நிம்மதியை இழந்து விடுவோம். இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். மரணத்துக்கு பிறகு வரும் வாழ்க்கையிலே நமக்கு அதற்குரிய பரிசை தருவான். நம்மை வஞ்சித்தவர்களுக்கு இறைவன் தண்டனையை கொடுப்பான் என்று நம்பினால் மனசு லேசாக இருக்கும், இலகுவாக இருக்கும். முதலாவது பண்பு, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிறான் இறைவன்.
உதவி வாழ்ந்து பாருங்கள். பிறருக்கு உதவுகின்ற வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கை நெருக்கடியாக இருக்கிறதா? உங்களுடைய செல்வத்தை கொஞ்சம் ஏழைகளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் இதயத்தை கொஞ்சம் நட்பு வட்டத்துக்கு கொடுத்து பாருங்கள். பசித்தவனுக்கு ஒருவேளை உணவு வாங்கி வாங்கி கொடுத்து பாருங்கள். வழி தெரியாமல் தடுமாறி நிற்பவனுக்கு இப்படி போ இப்படி போ என்று வழியை காட்டி பாருங்கள். நல்ல தேவைப்படுகிற நேரத்தில் ஆலோசனை கேட்டு வருவான் அல்லவா? இந்த தொழிலை செய்யலாமா இதை செய்யலாமா என்று கேட்டு வருவான் அல்லவா? அவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிலை தடுமாறி நிற்பவனை கொஞ்சம் கூப்பிட்டு ஆசுவாசம் வருகின்ற மாதிரி பேசி பாருங்கள். கடன் வாங்கிவிட்டு கொடுக்க இயலாமல் தடுமாறுகின்ற ஒருவனுடைய சிறு சிறு கடன்களை நிறைவேற்றி அவனுக்கு நீங்கள் ஒத்தாசையாக இருந்து பாருங்கள். நீங்கள் தர்மம் என்பது என்ன நினைத்து கொண்டீர்கள்? காசு பணத்தை எடுத்து கொடுப்பது மட்டுமல்ல தர்மம் என்பது. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், வல் கலிமத்து தையிபத்து சதகா. நல்ல சொல்லும் ஒரு தர்மம்தான். நல்ல வார்த்தைகளை சொல்லி பாருங்கள், அதுவும் ஒரு தர்மம் என்கிறார்கள். பிறருக்கு ஒரு பொதியை சுமக்க முடியாமல் சிரமப்படுகிறார் என்றால் அதை சுமக்க நீங்கள் உதவி செய்து பாருங்கள், அதுவும் நீங்கள் அவருக்கு செய்யக்கூடிய தர்மம். வழிகின்ற சக மனிதனுடைய கண்ணீரை நீங்கள் துடைத்து பாருங்கள், அது ஒரு தர்மம். உடைந்த உள்ளத்தோடு உங்களோடு உங்களுடன் உரையாட வருகின்ற ஒரு மனிதனுடைய உள்ளத்தை ஒட்ட வைக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி அவனை ஆசுவாசப்படுத்தி நீங்கள் அனுப்புங்கள், அது ஒரு தர்மம். இப்படி வாழ்க்கையிலே நீங்கள் சக மனிதனுக்கு உதவியாக வாழ்வீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை பாதை எளிதாகும் என்கிறான் இறைவன். என்ன ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் பாருங்கள். என்ன அர்த்தம் புரிகிறதா? சுயநலத்தை துறந்து விடுங்கள். நீங்கள் உங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதற்கு பதிலாக இங்கே என்ன நடக்கிறது, அங்கே என்ன நடக்கிறது, இங்கே என்ன நடக்கப் போகிறது என்று பாருங்கள். ஒரு தொழிலை செய்துவிட்டு இழப்போடு நஷ்டத்தோடு ஒருவன் வந்து நிற்கிறான். அவனுடைய கண்ணீரை துடைத்து நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்லி, அல்லது நீங்கள் ஆறுதல் சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவனுடைய வாயிலிருந்து வருகின்ற ஆறுதலை எதிர்பார்த்து வருகின்ற வார்த்தைகளை ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து கேட்டு பாருங்கள். இப்படி சிரமப்படக்கூடியவருடைய சிரமங்களிலே ஆங்காங்கே நீங்கள் பங்கெடுக்கின்ற போது உங்களுக்கு என்ன தோன்றும் என்றால், இந்த சிரமங்கள் எல்லாம் நமக்கு வரவில்லையே என்ற எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் துளிர்க்கும். ஆ, இவர் இவ்வளவு சிரமப்படுகிறாரா, ஐயோ இவருக்கு என்ன இவ்வளவு இழப்பா அந்த வியாபாரத்தில், இவர் என்ன விபத்திலே மாட்டி இவ்வளவு பெரிய நலிவுற்று போய் இருக்கின்றாரா? இப்படியா அவருடைய உடல் முடங்கி கிடக்கின்றது? இப்படியெல்லாம் சக மனிதனுடைய சிரமங்களை நீங்கள் கேட்டு ஆறுதல் சொல்லுகின்ற வேளையில் உங்களுக்கு நாம் எவ்வளவு நன்றாக இருக்கின்றோம், இறைவன் என்னை கைவிடவில்லையே, என்னை அரவணைத்து அவன் ஒரு நல்ல வாழ்க்கை அல்லவா எனக்கு வழங்கியிருக்கின்றான் என்று தோன்றும். அதனால் தான் இறைவன் சொல்கின்றான், நீங்கள் கொடுத்து வாழுங்கள், இறைவனின் அச்சத்தோடு வாழுங்கள். உங்களுக்கு துரோகம் இழைப்பவர்களை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் அவன் ஒரு கணக்கை வைத்திருப்பான் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து பாருங்கள். வாழ்வது மிக எளிதானது, அவ்வளவெல்லாம் ஒன்று சிரமம் கிடையாது. வாழ்க்கை மிக எளிதான வாழ்க்கை தான் என்று எல்லாம் வல்ல இறைவன் உணர்த்தி காட்டுகிறான். அந்த நம்பிக்கையோடு வாழ்க்கையின் சிரமங்களை எளிதாக கடப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.